வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியின் ஊடாக. உங்களை விமர்சிப்பவர்களால் மாத்திரமே உங்களை பலம் வாய்ந்தவர்களாக மாற்ற முடியும். இன்னும் தேர்தலுக்கு 3 நாட்கள் தான் இருப்பது என்பதனை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் வெளியாகியுள்ள பத்திரிகைகள் தொடர்பாக ஒரு சிறிய கண்ணோட்டத்தினை செலுத்தப் போகிறோம். அதற்காக எம்மோடு இணைந்திருக்கிறார் இன்னும் ஒரு செய்தி வாசிப்பாளர் கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.
வணக்கம் ஷாலினி. அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ரணில் சஜித் அனுர அதிகார பகிர்வுக்கு ஆதரவு, முழு நாட்டுக்கும் மூவராலும் ஆபத்து, மூவரின் தேர்தல் அறிக்கைகளும் அமெரிக்க தூதரகத்தால் தயாரிக்கப்பட்டு இந்திய தூதரகத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது, இவர்களை தோற்கடிப்போம் என்கிறார் உதய கம்மன்பில என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் அரசியல் தந்தையாக ரணில் விக்ரமசிங்கவே இருப்பதால் ரணில் சஜித் இருவரிடமும் ஒரே கொள்கையே இருப்பதாகவும் அரசியல் அமைப்பில் பௌத்த மதத்துக்கு வழங்கப்படும் முன்னுரிமையை நீக்க அனுரகுமார திசாநாயக்க முயற்சிப்பதாகவும் பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பாக பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையிலே பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் விருப்பு வாக்கை எண்ணும் நிலை ஏற்படலாம், அமைச்சர் அலி சப்ரி அறிவிப்பு, ரணிலின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் மும்முனை போட்டியாக அமைந்துள்ளதால் இரண்டாம் விருப்பு வாக்கினை எண்ண வேண்டிய ஏற்படலாம் என்றே பெரும்பாலான மதிப்பாய்வுகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக சஜித்திற்கே ஆதரவு தமிழரசு கட்சி முடிவு, உயர்மட்ட குழுவின் அறிக்கையில் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக ஓர் செய்தி காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என தமிழரசு கட்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே இலட்சிய பயணத்துக்காக எமது வாக்குகளை பயன்படுத்துவோம், எனது வாக்கையும் அதற்காக அளிப்பேன், தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் கூட்டத்தில் மாவை என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தமிழின் விடுதலைக்கான இலட்சியத்துக்கான பயணத்தில் அணிதிரண்டுள்ள பெருந்தொகையான உங்களை போன்ற என்னுடைய வாக்கினை அளிப்பேன் என்பதை உறுதிப்பாட்டுடன் தெரிவிக்கிறேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது சஜித் வென்றால் சுமந்திரன் அமைச்சர் கேள்வி எழுப்புகிறார் விக்கி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் அமைச்சர் பதவியை சஜித்திடமிருந்து சுமந்திரனுக்கு பெறத்தான் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி சஜித்திற்கு வாக்களிக்க முடிவு செய்ததோ என நான் அறியேன் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையிலே அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக சஜித்துக்கே ஆதரவு தமிழரசு கட்சி அறிக்கை, சிறிதரன் எதிர்ப்பு என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என தமிழரசு கட்சி அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்த செய்தியை ஒத்ததாகவே காணப்படுகின்றது. அரியத்துக்கு மாவை ஆதரவு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரனை நேரில் சந்தித்து தனது ஆதரவினையும் வாழ்த்தினையும் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
பார்த்தது போன்றே முதல் பார்த்தது போன்ற செய்தியின் தொடக்கமாகவே இந்த செய்தி அமைந்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் முடிவை எதிர்க்கிறேன், கூட்டத்தின் பின்னர் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நான் எதிர்க்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் 6 பேர் கொண்ட உயர்குழுவின் உறுப்பினருமான சி ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். வவுனியாவில் உள்ள கட்சி அலுவலகமான தாயகத்தில் நேற்று 6 பேர் கொண்ட குழுவின் கூட்டத்தின் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தல் மேடைகளில் சஜித் கூறுவது பொய், ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், அரசியல் நோக்கங்களுக்காக ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் சஜித் பிரேமதாச மற்றும் அவரது தேர்தல் மேடைகள் ஊடாக பொய்யான செய்திகளை பரப்பியமை தொடர்பில் ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக லசந்த, தாயுதீன், பிரஹித் ஆகியோருக்கு நடந்தது என்ன, விசாரணை நடத்தப்படும் என்கிறார் நாமல் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். லசந்த விக்ரமதுங்க, தாயுதீன் மற்றும் பிரஹித் எக்னலிகோட ஆகியோருக்கு நேர்ந்தது என்னவென்பதை அவர்கள் குடும்பத்தார் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது ஆட்சியில் உண்மையாக வெளிக்கொண்டு வர முறையான விசாரணைகளை முன்னெடுப்பேன் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக எமது மண்ணை பறித்தவர்களே எம்மிடம் வாக்கு கேட்கின்றனர், தமிழ் பொது வேட்பாளர் அரிய நேத்திரன் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு கேட்கும் வேட்பாளர்கள் எமது திருமலை மண்ணை பறித்தவர்களே என தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை வெலிக்கடை தியாகிகள் கடற்கரை அருகில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே மக்கள் கண்ணீர் விட்ட போது இரக்கம் காட்டாத சஜித் அனுர தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக தப்பி ஓடினார் ஜனாதிபதி ரணில் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். நாட்டு மக்கள் அனைவரும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் உணவின்றி கண்ணீர் விட்ட போதும் செத்து மடிந்த போதும் கவலை கொள்ளாத சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பி ஓடினர். தம்மை பாதுகாத்துக் கொள்வதே அவர்களின் பிரச்சனையாக இருந்தது.
ஆனால் நான் சவாலை ஏற்று நாட்டையும் மக்களையும் காப்பாற்றி இருக்கிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழரசு கட்சியின் முடிவை எதிர்க்கிறேன், கூட்டத்தின் பின் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை தான் எதிர்ப்பதாக பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் 6 பேர் கொண்ட உயர்மட்ட குழு உறுப்பினருமான சி ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே கட்டமிடப்பட்ட செய்தியாக, 2 வருடங்களில் 5 பில்லியன் கடனை மீள் செலுத்தியுள்ளோம், எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்வதாக அரசாங்கம் விசனம் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். வெளிநாட்டு கடன்களை மீள செலுத்தாததன் காரணமாகவே அந்நிய செலாவணி இருப்பு அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றன. அதில் எவ்வித உண்மையும் இல்லை. கடந்த 2 ஆண்டுகளில் $5 பில்லியன் கடன் மீள செலுத்தப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்தாதென இலங்கை பற்றி தவறான தகவல் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், 2022 ஏப்ரலில் கடன் செலுத்தும் நடவடிக்கையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்த பின்னர் இலங்கை தனது அனைத்து வெளிநாட்டு கடனையும் திருப்பிச் செலுத்தாது என்று கூறுவது தவறானது என்று நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் தெரிவித்துள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக வீடமைப்பு திட்டத்தை மீண்டும் ஆரம்பிப்போம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். நான் அமைச்சராக பதவி வகித்த போது ஆரம்பிக்கப்பட்ட வீடமைப்பு திட்டங்களை கோட்டபாய ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் இடைநிறுத்தினர். எனவே ஜனாதிபதியானதன் பின்னர் கம் உதாட திட்டத்தை செயற்படுத்தி அதனை மீள கொண்டு வருவேன் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது அமெரிக்காவின் எச்சரிக்கை சாதாரண ஒரு விடயமல்ல, சகல அரசியல் தரப்புகளும் மிக அவதானமாய் இருக்க வேண்டும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், இலங்கையில் நடக்கும் ஜனாதிபதி தேர்தல் காலம் தொடர்பில் அமெரிக்காவினால் அந்நாட்டின் பிரஜைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள பயண எச்சரிக்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று தேசிய சுதந்திர முன்னணி தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதே சிறந்த வழி, பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதும் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதும் ஒற்றையாட்சியை வலியுறுத்தும் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான். பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும் பட்சத்தில் தேர்தலுக்கு பின்னர் தமிழ் தேசிய அரசியலை ஒற்றையாட்சிக்குள் முடக்குவதற்கான சகல சதி திட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என எச்சரித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அனுர ஆட்சியில் பெண்ணே பிரதமர் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிரதமராக ஒரு பெண்ணாக இருக்கலாம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையிலே வடக்கின் இரு ஏற்றுமதி வலயங்கள் பிரகடனம் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். வடக்கு மாகாணத்தில் ஸ்தாபிக்க திட்டமிடப்பட்டுள்ள 3 ஏற்றுமதி செயலாக்க வலயங்களில் 2 வலயங்கள் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக பெயரிடப்பட்டன. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் கிளிநொச்சி பரந்த நாகி ஏற்றுமதி செயலாக்க வலயங்கள் இவ்வாறு பெயரிடப்பட்டுள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக அனுர வென்றால் ஒரு நாள் பாராளுமன்றம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதும் பாராளுமன்றத்தை கலைக்க முன்னர் ஒரு நாள் பாராளுமன்றத்தை கூட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த வீரகேசரி செய்தி பத்திரிகையின் முன்பக்க செய்தியில் இறுதிச் செய்தியாக இனவாதத்தை தோற்கடிக்க எமக்கு வாக்களியுங்கள், ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். 2015 தோற்கடிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்ச 2019 எழுச்சியடைந்தார். மஹிந்த ராஜபக்ச குற்றவாளி அல்ல என நிரூபிக்கப்பட்டு விட்டாரா? இனவாத மொட்டு கட்சியில் இருந்தவர்கள் இன்று ரணிலினதும் சஜித்தினதும் பின்னால் நிற்கின்றனர். நாட்டில் இனவாதத்தை தோற்கடிக்கவும் உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகள் கைது செய்யவும் வேண்டும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளதாக செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 40 நாட்களில் பெறுபவர்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை 40 நாட்களுக்குள் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடுத்தால் திருத்தும் பணிகள் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிற ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கலாம். புதிய தீர்மானமா அல்லது கால நீடிப்பா என்ற தலைப்பினூடாக இன்றைய ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் தற்போது ஜெனீவாவில் நடைபெற்று வருகிறது. முதலாவது அமர்விலேயே இலங்கை தொடர்பான விவாதம் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் நடைபெற்றது. இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஏற்கனவே வெளியிட்ட அறிக்கையை அடிப்படையாக கொண்ட வகையிலேயே இந்த விவாதம் அமர்வு ஆரம்பித்த முதல் நாளில் நடைபெற்றது. அந்த விவாதத்தில் பல்வேறு நாடுகள் இலங்கை தொடர்பாக தமது நிலைப்பாடுகளை வெளியிட்டிருந்தன. இலங்கையும் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றியதுடன் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட பிரேரணைக்கு தமது எதிர்ப்பை மீண்டும் திட்டவட்டமாக வெளியிட்டதாக இந்த ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது.
தினக்குரல் பத்திரிகையின் அடுத்த கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக இடம்பெற்றிருப்பது துண்டு பிரசுரத்தை வாங்க மறுத்தவர் மீது தாக்குதல், சஜித் தரப்பின் செயலால் சர்ச்சை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவான பிரச்சார குழு ஒன்றால் வழங்கப்பட்ட துண்டு பிரசுரத்தை வாங்க மறுத்த ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாவலப்பிட்டியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் தாக்குதல் நடத்தப்படும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
நாம் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகியுள்ள உலக செய்திகளை பார்க்கலாம். அதில் சீன நகரை தாக்கிய சூறாவளி என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். சீனாவின் மிகப்பெரிய நகரான தாக்கிய பெபின்ஹா சூறாவளி காரணமாக மில்லியன் கணக்கான மக்கள் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இந்த சூறாவளியால் விமானம் மற்றும் கப்பல் சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சாங்காய் நகரை 75 ஆண்டுகளுக்கு முன்னர் தாக்கிய குளோரியா சூறாவளிக்கு பின்னர் தாக்கும் மிக மோசமான இந்த சூறாவளியாக இது உள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் தலைப்பாக இடம்பெற்றிருப்பது பரீட்சை களம் வேட்பாளர்களுக்கு மட்டுமல்ல வாக்காளர்களுக்கும் தான் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் எதிர்வரும் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி பிரச்சாரம் நாளை நள்ளிரவுடன் முடிவடைய உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை பதவியிலிருந்து அகற்றிய பின்னர் பொதுமக்கள் நாட்டினதும் அரசாங்கத்தினதும் தலைவரை தெரிவு செய்வதற்கான முதல் சந்தர்ப்பமாக இந்த தேர்தல் அமைந்துள்ளது. நாடு பொருளாதார ரீதியில் ஸ்திரத்தன்மை பெற்று வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமானதாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. உண்மையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் தீவிரமாக சிந்தித்து கவனமாக செயற்பட வேண்டிய ஒன்றாகும். அதேவேளை தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னிய அரசாங்கங்களின் தலைவர்களின் வரலாற்றையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். எந்த ஒரு ஜனநாயகமும் சரியாகவும் மக்கள் நலனுக்காகவும் செயற்படுவதற்கான அடிப்படைகள் பின்பற்றப்பட வேண்டும். அடிமட்ட ஜனநாயகம் வலுவாக இருக்க வேண்டும் என்பதே தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
அடுத்ததாக உலக செய்தியை பார்க்கலாம். அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை படுகொலை செய்வதற்கு இரண்டாவது தடவையாக முயற்சி. தப்பியோடிய துப்பாக்கிதாரி கைது என்ற தலைப்பில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த குழிப்பந்தாட்ட மைதானத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் ஒருவரை அந்நாட்டு போலீசார் கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த வேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காதை துப்பாக்கி ரவை கிழித்த நிலையில் உயிர் தப்பியதற்கு 2 மாதங்களில் இரண்டாவதாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது வீரகேசரியில் இடம்பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை ஒத்த செய்தியே காணப்படுகின்றது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பை குறிவைத்து மீண்டும் துப்பாக்கிச்சூடு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய தேர்தலில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களம் காண்பவருமான டொனால்ட் ட்ரம்பை குறிவைத்து மீண்டும் ஒரு துப்பாக்கிச்சூடு நிகழ்ந்துள்ளது. இந்த முறை காயம் ஏதுமின்றி ட்ரம்ப் தப்பியிருந்தாலும் 3 மாதங்களில் இரண்டாவது முறையாக ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது அமெரிக்க அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த உலக செய்தியாக பப்புவா நியூகினியாவில் எதிர் இனத்துவ குழுக்களிடையே மோதல் 30 பேர் பலி என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். பப்புவா நியூகினியில் தங்கச் சுரங்கம் ஒன்று தொடர்பான சர்ச்சை காரணமாக இரு எதிர் இனத்துவ குழுக்களிடையே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறைந்தது 30 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் நேற்று திங்கட்கிழமை தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த உலக செய்தியாக பைடன் கமலாவை கொல்ல யாரும் முயற்சிக்க கூட செய்யவில்லை, ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி குறித்து எலான் மஸ்க் கருத்து என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியை தொழிலதிபர் எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார். புளோரிடாவில் வெஸ்ட் பாம் கடற்கரை அருகே உள்ள ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்தில் அவர் ஞாயிற்றுக்கிழமை விளையாடி கொண்டிருந்தார். அப்போது மைதானத்துக்கு வெளியே இரண்டு நபர்களுக்கு இடையே துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதையடுத்து உடனடியாக ட்ரம்ப் பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அந்த நபர்கள் ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார்களா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்த ஒருவர் டொனால்ட் ட்ரம்பை ஏன் கொல்ல முயற்சிக்கிறார் என்று எக்ஸ் தளத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்தது நாம் வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகியுள்ள விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம். நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் இலங்கை குழுவில் ஒசத என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். நியூசிலாந்துக்கு எதிரான காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள 2 போட்டிகள் கொண்ட ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரை முன்னிட்டு பெயரிடப்பட்டுள்ள இலங்கை குழுவில் ஆரம்ப வீரர் ஒசத பெர்னாண்டோ இணைந்து கொள்ளப்பட்டுள்ளார். 18 மாத கால இடைவெளிக்கு பின்னர் அவர் அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதால் நிசான் மதுசுக்கு இடம் கிடைக்கவில்லை. தென் ஆப்பிரிக்க ஏ அணிக்கு எதிரான 4 நாள் உத்தியோகபூர்வற்ற டெஸ்ட் தொடரில் இலங்கை ஏ அணி சார்பாக ஒசத பெர்னாண்டோ துடுப்பாட்டத்தில் பிரகாசித்தன் பலனாகவே அவரை குழுவில் இணைத்துக் கொள்ள தேர்வாளர்கள் தீர்மானித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் இலங்கை அணி அறிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் குசல் மெண்டிஸ் விக்கெட் காப்பாளராக மாத்திரமே இலங்கை அணியில் இடம்பெறுவார் என்று இலங்கை கிரிக்கெட் தேர்வு குழு தலைவர் உபுல் தரங்க தெரிவித்துள்ளார். குசல் மெண்டிஸ் இங்கிலாந்துக்கு எதிரான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரின் 2 போட்டிகளில் ஆடிய நிலையில் 4 இன்னிங்ஸ்களிலும் மொத்தமாக 77 ஓட்டங்களையே பெற்றுள்ளார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக ஸ்கந்தவரோதயா மகாஜன வீரர்களின் போர் சமநிலை என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனை விரிவாக பார்க்கலாம். வீரர்களின் போர் என்று வர்ணிக்கப்படும் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரி தெல்லிப்பளை மகாஜன கல்லூரிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் பெருஞ்சமர் சமநிலையில் முடிவடைந்தது. 22வது வீரர்களின் போர் கிரிக்கெட் போட்டி தெல்லிப்பளை மகாஜன கல்லூரி மைதானத்தில் அண்மையில் இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மகாஜன கல்லூரி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்கந்தவரோதயா கல்லூரி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 196 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு தனது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய மகாஜன கல்லூரி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 162 ஓட்டங்களையே பெற்றது. இதனால் 34 ஓட்டங்கள் முன்னிலையோடு இரண்டாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தாடிய ஸ்கந்தவரோதயா கல்லூரி 9 விக்கெட்டுகளை இழந்து 150 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்தி மகாஜன கல்லூரி துடுப்படுத்தாட அழைத்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் மகாஜன கல்லூரியின் ஆரம்பம் சிறப்பாக இருந்த போதிலும் ஆரம்ப வீரர்கள் ஆட்டம் இழந்ததை தொடர்ந்து ஆட்டம் மந்தமானது. விக்கெட்டுகளுக்கு சீரான இடைவெளியில் விழுந்து கொண்டிருந்தன. இறுதியில் இலக்கு எட்டப்படாத நிலையில் போட்டி சமநிலையில் முடிவடைந்ததாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தினக்குரல் பத்திரிகையின் இறுதி தினக்குரல் பத்திரிகையின் இறுதி விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது பங்களாதேஷ் மகளிர் ஏ அணியிடம் T20 தொடரை இழந்த இலங்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் பங்களாதேஷ் மகளிர் ஏ அணிக்கு எதிரான T20 தொடரை இலங்கை மகளிர் ஏ அணி இழந்துள்ளது. பங்களாதேஷ் மகளிர் ஏ அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் 10 ஓட்டங்களால் தோல்வியை சந்தித்த இலங்கை மகளிர் ஏ அணி 5 போட்டிகளை கொண்ட தொடரில் மேலும் 2 போட்டிகள் எஞ்சியுள்ள நிலையில் தொடரை 0-3 என பறிகொடுத்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
நாம் அடுத்ததாக தமிழர் மிரர் பத்திரிகையின் இ-பேப்பர் பக்கத்தை பார்க்கலாம். மத்திய குழு தீர்மானமே இறுதி முடிவு என்ற தலைப்பினூடாக பிரதான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது என்பது என்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்குகளை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானம் மிக்க உயர்மட்ட கலந்துரையாடல் வவுனியா தமிழரசு கட்சி அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, C Sritharan, செயலாளர் ப சத்தியலிங்கம் மற்றும் மாநகர செயலாளர் ப சத்தியலிங்கம் மற்றும் மாநகர சபையின் முன்னாள் மேஜர் சரவணபவன், CVK Sivagnanam ஆகியோர் கலந்து கொண்டதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இந்தியாவுடன் இணைந்து விரிவான அபிவிருத்தி கந்தளாயில் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் கடந்த 2 வருடங்களில் முன்னெடுத்த வேலை திட்டத்தின் காரணமாக நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் பயணத்துக்கு இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட அனைத்து நட்பு நாடுகளினதும் ஆதரவு கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சிறுவர்களை பிரச்சாரத்தில் ஈடுபடுத்துவதாக குற்றச்சாட்டு என்ற தலைப்போடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். காத்தான்குடி பிரதேச பாடசாலை சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்துவதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்காக மக்கள் இயக்கமான கபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்சின் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தமிழன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது கோட்டாவுக்கு பயந்து ஒளிந்து கொண்டனர் ரணில் அனுர மீது சஜித் சாடல் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் கொரோனா தொற்று பரவிய காலத்தில் ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதா எரிப்பதா என்ற பிரச்சனையின் போதும் முஸ்லிம் மக்களுக்காக அவர்களுடைய கலாச்சார மத உரிமை என்பவற்றுக்காகவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் மக்கள் முன் நின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இந்த தேர்தலில் வெற்றி நிச்சயம் என்ற தலைப்பாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக இந்த ஆட்சியாளர்கள் நமது நாட்டை ஆட்சி செய்தார்கள். நாடும் மக்களும் வறுமையின் அடிமட்டத்திற்கே வீழ்ந்தது. ஆட்சியாளர்கள் கட்டியெழுப்பப்பட்டார்கள், நாடு வீழ்ந்தது. நாங்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று அரசாங்கம் ஒன்றை அமைப்போம் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
தமிழன் பத்திரிகையின் கட்டந்திட்ட தமிழன் பத்திரிகையின் கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக இன்று வெளியான செய்தியை பார்ப்போமானால், தீர்மானத்தை எதிர்க்கிறேன் ஸ்ரீதரன் பகிரங்கம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை தான் எதிர்ப்பதாக பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் 6 பேர் கொண்ட குழுவின் உறுப்பினருமான சி. ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள கட்சி அலுவலகமான தாயகத்தில் 6 பேர் கொண்ட குழு கூடியதன் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த கட்டம் போட்ட செய்தியாக தமிழர் பத்திரிகையிலே வாழ்க்கை சுமைக்கான போராட்டம் 2025 முடிவுக்கு வரும் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். மக்களின் வாழ்க்கை சுமைக்கான போராட்டத்தை அடுத்த வருடத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை முறையாக முகாமைத்துவம் செய்து ரூபாயை மேலும் வலுவடைய செய்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்த செய்தியாக அமெரிக்கா பயண எச்சரிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தமிழன் பத்திரிகையின் பக்கம் 2 காணப்படுகின்றது. அத்தோடு சஜித்துக்கே ஆதரவு, தமிழரசு முடிவு, வவுனியா கூட்டத்தில் தீர்மானம் என்று தமிழன் பத்திரிகையில் பெரிய கட்டம் தீட்டப்பட்ட செய்தியாக வெளிவந்துள்ளது. மற்றும் ஒரு செய்தியாக ஒவ்வொரு புள்ளடியும் தலையெழுத்தை தீர்மானிக்கும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தமிழன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக நான் எதிர்ப்பு என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகிறது என்று பார்க்கலாம். தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நான் எதிர்க்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் 6 பேர் கொண்ட குழுவின் உறுப்பினருமான சி. ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. முன்னைய பத்திரிகையில் பார்த்தது போன்ற செய்தி ஒத்ததாகவே காணப்படுகிறது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தலும் பாதுகாப்பும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு நாள் மற்றும் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது நாட்டில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலையையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுத படையினரையும் இணைத்து அவசர கால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு பாதுகாப்பு பிரதானிகளுக்கு ஜனாதிபதி அனுமதி வழங்கியுள்ளார் என சில செய்தி வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வாக்களிப்பின் பின்னர் எந்த சந்தர்ப்பத்திலும் அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது என்பதே தமிழன் பத்திரிகையில் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக எமது ஆட்சியில் பெண்ணை பிரதமர் என்ற தலைப்புடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிரதமர் ஒரு பெண்ணாக இருக்கலாம் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் சுட்டிக்காட்டியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அடுத்த செய்தியாக பிள்ளையானை கைது செய்ய வேண்டும் என்ற தலைப்பினூடாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான பிரதான சூத்திரதாரியினையும் அதனோடு தொடர்புடைய சகலரையும் கைது செய்து நீதியை நிலைநாட்டுவதோடு பிள்ளையான் போன்ற கொலையாளிகளும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவை அனைத்தும் இன்றைய தமிழ் மிரர் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. நாம் இன்றைய தினம் பத்திரிகையில் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பாக பார்த்தோம். நாளைய பத்திரிகைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் இஷாலினி கமல்நாதன்,
கஜிதா திருநாவுக்கரசு.
வணக்கம்.
வணக்கம்.